ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.
நீங்கள் எந்த பலனையும் எதிர்பாராமல் இயல்பாக உங்களின் கடமையை செய்வதே இறை தொண்டாகும். தன்னலமின்றி தொண்டு செய்வதை வாழ்வாக மாற்றிவிட்டால் இங்கு நீங்கள் வேண்ட வேண்டியதென்று இந்த அண்டத்தில் ஒன்றுமே இல்லை. பேரண்டமாக விளங்கும் அந்த இறைவன் உங்களுக்கு வேண்டியதை தகுந்த நேரத்தில் சத்தியமாக நித்தியமாக தந்தருள்வான். அதுதான் வாழ்வின் சூட்சுமம். அந்த சூட்சுமத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமெனில் தன்னை அறிய வேண்டும். அதனால் உண்டான பற்றறிவு, கற்றறிவு, முற்றறிவு என மூன்றுமே தன்னை அறியும் அறிவால் பேரின்பத்தை பெற்றுத்தரும். உங்களின் மெய்யுடலான தூளம் இங்கு வினையால் சூக்குமத்தோடு காரணமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. தூளமாக விளங்கும் உங்களின் மெய்யான உடலானது சூக்குமமாக விளங்கும் மெய்ப்பொருளான உயிரோடு உங்களின் காரண காரியத்தை விளக்குவதற்கு உங்களை இங்கு ஓர் பிரம்மமாக படைத்திருக்கின்றது. இவ்வுடலான மெய்க்கு மையப்புள்ளி, சுற்றுவட்டம் இரண்டும் உண்டு. அதாவது உடலுக்கு எல்லை உண்டு, உயிரான மெய்ப்பொருளுக்கும் மையப்புள்ளி உண்டு. ஆனால் அதனுடைய சுற்றுவட்டம் ஒரு எல்லைக்குள் அடங்காது. அந்த உயிருக்கு மனமானது விரியும் போது அது பிரம்மம் வரையில் செல்வதனால் சுற்றுவட்டத்தினை கணக்கிட முடியாது. அப்படியே படைப்பின் காரணமாக விளங்கும் பிரம்மநிலைக்கு மையப்புள்ளி இல்லை, சுற்றுவட்டமும் இல்லை. இங்கு பிரம்மமே அறிவாக இருப்பதனால் அந்த பிரம்மம் என்ற நிலையிலேயே முற்றறிவு பெற்று விடுகின்றது. அது உயிராக வந்ததனால் அங்கே இயக்கத்துடன் கலந்து கற்றறிவு பெறுகின்றது. இதுவரையில் எத்தனை எத்தனை பிறவியலாக வந்தீர்களோ, நீங்கள் இப்போது பெற்றுள்ள பதிவுகள் அனைத்தும் இப்போது அடக்கமாக வந்துள்ளது. இந்த உடல் வரையில் நின்று புலன்கள் மூலமாக இயங்கிக் கொண்டிருக்கும் போது அது பற்றறிவு. இவ்வாறாக பற்றறிவு, கற்றறிவு, முற்றறிவு என்ற மூன்று நிலையிலும் எங்கேயும் இருப்பதும் அறிவு ஒன்றுதான். அது இருக்கும் நிலைக்கு தகுந்தவாறு அதனுடைய தன்மைக்கு தகுந்தவாறு வேறுபடுகின்றது. ஐம்புலன்களையும் மனதையும் புத்தியையும் ஒன்றுபடுத்தி பரிசுத்தமாக்கி அவற்றை அன்பால் நிரப்பி ஆன்மாவாகிய உயிர் சக்தியை இணைக்கின்ற போது உங்களுள் ஆன்ம ஒளி பரவுகின்றது, உயிர் சக்தி வளர்கின்றது. அது வளர்ந்து பெருகி உள்ளத்தில் நிறைந்து உடலிலும் பரவி அன்பெனும் உணர்வாக அது வெளிப்படுகின்றது.
உடல், உள்ளம் எல்லாம் ஜடப்பொருள்கள். இவை அனைத்தும் ஆன்மா என்னும் உயிர் சத்தால் இயக்கப்படுகின்றன. எது சத்து எது சித்து? சத்தாகி சித்தாகி தாடர சங்கமாய் வித்தாகும் வத்துவமடி குதம்பாய் வித்தாகும் வத்துவமடி என்கிறார் குதம்பை siddhar. அதே குதம்பை siddhar பொய்யை வெறுத்திட்டு மெய்யை விரும்புவோர் மெய்யவர் ஆவாரடி என்கிறார். கழி உடலை அழித்து மெய்யான தேகத்தை சுத்தமாக்கியவரே தன்னை அறிந்த மெய்யானவராவார். ஆக பொய்யானவர்கள் உண்மையாயிருப்பவரை நேசிக்க மறுப்பதைப் போன்று பொய்யாயிருக்கும் மாயத்தை நேசிக்க மறுப்பவர்களே உண்மையானவர் ஆவார். நீங்கள் தனியாக இருக்கும் பொழுது உங்களின் ஆழ்மனம் உங்களின் குறை நிறைகளை சுட்டிக்காட்டும். இன்னும் ஆழ்ந்து தனிமை பழகினால் சில சமயம் உங்களின் எண்ணங்களில் நீங்கள் செய்யும் செயல்களின் தன்மையை உணர்த்தும். மேலும் உங்களுள் உட்குரலாக கூட நீங்கள் கேட்கலாம். அப்படி அது உங்களை சீர்திருத்தினால் நீங்கள் ஆன்ம நிலையில் உயர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று பொருள். அப்படி நீங்கள் தன்னை பற்றி அறிய துவங்கிய பிறகுதான் உங்களுடைய அஞ்ஞானமானது அகன்று ஞானம் பிறக்கின்றது. ஒரு மனிதன் குறைகளோடு கூடியதாக அமைந்துவிட்ட தன் வாழ்க்கையில் நிறைவை அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற போது அவன் பக்தி செலுத்துகின்றான். அதனை ஆன்மீகம் என்று கருதி கொள்கிறான். தன் தேவைக்காக ஆசைக்காக பயணப்படுவது பக்தி அல்ல, ஆன்மீகமும் அல்ல. தன்னை அறியும் அறிவை பெறுவதற்கு அறத்தோடு வாழும்போதுதான் சீவனை உணர முடியும். தன் சீவனை சிவமாக்க இந்த பேரண்டத்திடம் பேதமின்றி சரணடைவதே உண்மையான ஆன்மீகமாகும். அத்தகைய நோக்கத்தில் பேரறிவான பற்றற்று இருப்பவர்களை நாடி சரணடைந்த பின்பே அவர்களது தேடுதலானது உண்மையான ஆன்மீகத்தில் வந்து சேர்கின்றது. அன்பிற்குரியவர்களே, நீங்கள்தான் எல்லாம், வேறொன்றும் இல்லை. உங்களை அறிந்தால் இவ்வுலகை அறியலாம். உங்களை அறிய முயலாமல் உயிரின் உந்து சக்தியை இயக்க சக்தியாக மாற்றாமல், உங்களுள் உற்சாகத்தை உண்டாக்காமல், உங்கள் மனக்கதவை திறக்காமல், எல்லையில்லா இந்த பரந்த வான்வெளியில் சிறகுகளாக்கி பறக்காமல், எந்த முயற்சியும் செய்யாமல் விதியின் மீது பழியை போட்டு தப்பிக்க நினைக்காதீர்கள். உங்களின் அதீத ஆற்றலை நீங்கள் உணராமல் இருக்கின்றீர்கள். உங்களின் பக்கம் உள்ள நியாயத்தை இங்கு எவரும் கேட்க மாட்டார்கள். உங்களிடம் இருப்பதை பெறுவதற்காக நீங்கள் சொல்வதை கேட்பது போன்று நடித்துக் கொண்டே இருப்பார்கள். அதனால் உங்களைத் தவிர மற்ற எவரையும் நம்பாதீர்கள். உங்களின் நியாயமான குறைகளையும் வருத்தங்களையும் உணராமல் உங்களை வஞ்சிப்பதற்காகவே இந்த சுற்றம் செயல்படும். ஆக உங்களின் வாழ்க்கை பயணம் உங்களின் கையில்தான் இருக்கிறது. வாழ்க்கை என்பது உங்களை நீங்கள் யாரென்று வெளியே தேடுவதல்ல, உங்களை யாரென்று நீங்களே அறிந்து கொள்வது. இந்த வாழ்வு என்பது தனித்துவமாக உங்களை நீங்களே உங்களுள் தயாரிப்பதாகும். எனவே வாழ்வின் ஒவ்வொரு தருணங்களிலும் பெருங்கருணையோடும் பொறுமையோடும் செயல்படுங்கள். உங்களின் உயிரான சீவனை லயமாக்கினால் நீங்களே ஆலயமாகலாம். அப்படி லயமான சித்தர்களின் மரபே நம் தமிழர்களின் மரபாகும். இயற்கையான வழிபாடே நம் முன்னோர் வழிபாடாகும்.
ஆதலின் பித்து பிடித்தார் போன்று மதம் பிடித்து அலையாதீர்கள், மண்ணில் மறையாதீர்கள். உங்களுக்கான வினையை முற்றுப்பெறவே வாழ்ந்துவிடுங்கள். எல்லாம் வெற்றியாகும். எதிர்பார்த்த உடனே எல்லாம் கிடைத்துவிட்டால் இந்த வாழ்க்கை என்னவென்றே தெரியாமல் போய்விடும். இங்கு உண்மையை உணராமல் வீண் விவாதம் செய்பவர்களை இயற்கையே தண்டிக்கும். பொய்ப்பொருள் தேடி அலைவோர் தங்களின் சீவனான மெய்ப்பொருளை பேணும் அறிவையும் அருளையும் பெற இயலாது. மனிதன் வாழ்வில் எவ்வளவோ கஷ்டங்கள், அதனையும் தாண்டி அவனை வாழ வைப்பது, ஏற்றம் தருவது, அவனுக்கே தெரியாமல் அவனை இயக்குவது இந்த இயற்கையான பேரண்டமே ஆகும். அந்த அண்டத்தினை தங்களின் பிண்டத்தில் கண்டு ஞானத்தால் தெளிந்த மனித மனத்தை அழித்து பேரறிவால் அண்டத்தின் மன அலைகளுடன் இணைந்து தன் சீவனை பேணி காப்பவர்களே மெய்ஞானியர்களாகிறார்கள். உருமாறும் இந்த உலக வாழ்க்கையில் உங்களின் முன்னே வேகமாக முந்திவிட வேண்டுமென்றும் அல்லது உங்களை விட பின்தங்கி விடுவோம் என்றும் சிலர் பார்த்து கொண்டே இருப்பர். உங்களோடு உற்ற தோழமை உணர்வோடு உறவோடு வருவது உயிர் மட்டுமே. நீங்கள் அறத்துடன் வாழ்ந்தால் ஆன்ம பலமும் அறிவும் ஒழுக்கமும் உண்மையும் நேர்மையும் பண்பும் மாண்பும் மகிழ்வும் கொண்டு செயல்பட்டால் உங்களின் உற்ற உயிரினை உள்ளே நீங்கள் காணலாம். ஆக உங்களின் உடலுக்கு உயிர்தான் தோழன். திருமூலர் உரைத்த உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பினுள்ளே உயிரினை வளர்க்கும் உருபொருள் காண்போம். இதுவே வாழ்வின் சூட்சுமம், இலக்கு, வெற்றி, சாதனை.
ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.